DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்பகரமான மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். ஆக ஒரு இன்பகரமான மகிழ்ச்சிகரமான நாளாக அமைவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பொது வெளியில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு சில கடமைகள் இருக்கின்றன. அப்போ எங்களுடைய கடமைகள் என்ன? இதுவரை நாளும் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் யுத்தத்தாலும் பல்வேறு துன்பங்களாலும் பாதிக்கப்பட்டோம். ஆக எங்களுடைய உளவியல் வகிபாகம் இப்பொழுது எங்கள் எல்லோருடைய உளவியல் வகிபாகம் அறிவியல் ரீதியாக ஒரு ஏற்பாட்டாளர் வகிபாகம். இந்த துன்பத்திலிருந்து நீங்குவதற்காக அறிவியல் ரீதியாக புத்திசாலித்தனத்துடன் ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். ஆக ஒரு ஏற்பாட்டாளரின் பண்புகள் எவையாக இருக்கும் என்ற ஒரு ரிசர்ச் பேப்பர் ஆய்வறிக்கை வந்தது. அதனுடைய சுருக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அவர் ஒரு ஏற்பாட்டாளர் ஒரு குடும்பம், சமூகம், நிறுவனம், நாடு பொறுப்பாக இருப்பார். அவர் சரியாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்வார் ஏற்பாட்டாளர் ஒன்று. அப்போ நாங்கள் எங்களை இனமும் சரியாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும். பல சந்தர்ப்பங்களை இழந்த இனம். சொல்வதிலும் பார்க்க கூடுதலாக கேட்பார். உறவுகளை கட்டியெழுப்புவார். கலந்துரையாடல் கருத்துக்களை கூடுதலாக சொல்லாமல் வரையறுத்து வேலையை தொடங்குவார். தனது சொந்த அபிப்பிராயங்களை வழங்குவதை விட ஏனையவருடைய அபிப்பிராயங்களை கேட்பார். இது மிக முக்கியமானது. சுய நம்பிக்கை கொண்டவர். நாங்கள் எல்லாம் அந்த மிக முக்கியமானது சுய நம்பிக்கை இருக்கணும். தீர்மானம் மேற்கொள்ள உதவுவார். ஒரு நல்ல சரியான தீர்மானத்தை மேற்கொள்வதற்கு உதவுவார். சிறப்பாக செய்கின்றவற்றை ஊக்குவிப்பார். அந்த சிறப்பாக செய்பவரை புகழ்வார். தேவையான போது ஏனையவர்களுக்கு உதவுவார். அப்ப இந்த பண்புகள் ஒரு ஏற்பாட்டாளருடைய பண்புகள். அப்ப நாங்கள் எல்லோரும் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், நாங்கள் எல்லோரும் இப்பொழுது பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சிகளை சரியாக முறைமைப்படுத்தி இந்த நிகழ்ச்சிகளுக்கு வருபவர்களை வரவேற்று எல்லோரையும், இப்போ ஒரு திறந்த மனது கொள்கை, எல்லோரும் வாருங்க, எல்லோரும் அஞ்சலி செலுத்துங்கள்.
எல்லோரும் ஒற்றுமையாக இருங்கள், எல்லோரும் எங்களுடைய உணர்வுகளை பகிருங்கள். இதயபூர்வமான ஒரு ஜனநாயக சூழலை முதல் நாங்கள் தமிழர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும். இந்த மண்ணிலே, இந்த நாட்டிலே, சிங்களவர் மத்தியில் ஏற்பட்டு விட்டது. ஆக இந்த வகையிலே உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழர்கள், அறிவாளிகள், புத்திஜீவிகள், ஊடகவியலாளர்கள் இந்த ஏற்பாட்டாளராக இருந்து சரியான சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி மிகவும் புத்திசாலித்தனமாக எதிர்காலத்தை நோக்கி, நாங்கள் அடிக்கடி சொல்வோம் எங்களுடைய அடுத்த சந்ததி, அந்த சந்ததிக்கு எவ்வளவு சரியான வழிகாட்டல்களை நாங்கள் பரந்த அளவில் உலகளாவிய அளவில் மேற்கொள்ள வேண்டுமோ அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கான ஒரு திங்க் டேங்க் அல்லது அறிவியல் ரீதியான ஒரு சமூகம் அல்லது ஒரு அறிவியல் ரீதியான ஒரு ஜனநாயக குழுமம் இன்று தேவையாக இருக்கிறது. இந்த தேவையை இருக்கின்ற குழுமங்களே சீர் செய்து கொள்ளலாம். ஒரு ஒற்றுமையான ஒரு மிக உயர்ந்த ஒரு உணர்ச்சி பூர்வமாக செய்யப்படுகின்ற முடிவுகள் தவறாகிவிடும். இதுவரை எங்களுடைய வரலாற்றை பார்த்தால் பல தவறான முடிவுகளை நமது இனம் மேற்கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து பாடங்களை கற்று ஒரு புதிய கலாச்சாரத்தை, ஒரு புதிய ஜனநாயக சூழலை, ஒரு புதிய சுதந்திர சூழலை நாங்கள் ஏற்படுத்துவதற்கான செயற்பாட்டாளராக, சாத்தியப்படுத்துனர்களாக, ஏற்பாட்டாளர்களாக பாருங்க, இவ்வாறான வைவாங்களை மேற்கொண்டு ஒரு உயர்ந்த ஒரு இலக்கை அடைவோம். நன்றி, வணக்கம்.